Hey guys, this is your VJ Vidhu. Recent டேஸில் நிறைய பெண்கள் சம்மந்தமான பிரச்சனைகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம சேனலுக்கு ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் dr.kavitha fenn அவர்கள் பேசியிருப்பாங்க. அவங்களோட ஸ்பீச் எல்லாமே ரொம்பவே வித்தியாசமான தாட் ப்ராசஸ்லேயும் ரொம்பவே அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதை தாண்டி அவங்களோட மைண்டில் என்ன இருக்கோ அதை பேஷண்ட்ஸ்க்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற வகையில் இருக்கும். அந்த மாதிரியான தாட் ப்ராசஸில் நம்மளோட பேஷண்ட்ஸ்க்கு, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ரொம்ப அழகான தெளிவான கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்கிற dr.kavitha fenn அவங்களோட இன்னொரு இன்டர்வியூ செஷன் நம்ம இப்போ போகலாம். Hi ma'am.
ஹைடா.
ரீசெண்ட் டேஸில் நிறைய போஸ்ட்பார்ட்டம் depression பற்றி பேசிகிட்டு இருக்கோம். போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன்லேருந்து லேடிஸ் எப்படி மேம் ஓவர் கம் பண்ணுறது?
ஓகே, போஸ்ட்பார்ட்டம் depression வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து மைல்டு போஸ்ட்பார்ட்டம் ப்ளூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லைட்டாக மூட் அவுட் ஆகிருக்கும், தூக்கம் இல்லாமல் இருக்கும், சில சமயம் கொஞ்சம் அழுக இருக்கும். இது வந்து நார்மல், தன்னால் போயிடும். ஸோ ஒரு வாரமோ 2 வாரமோ மூட் அவுட்டாக இருக்குது குழந்தை பிறந்தப்புறம். ஸோ போஸ்ட்பார்ட்டம் அப்படின்னா பேபி டெலிவரி ஆனப்புறம். ஸோ அந்த சமயம் சிம்டம்ஸ் ஆரம்பித்து up to 1 year and more கூட நீடிக்கலாம். ஸோ போஸ்ட்பார்ட்டம் depression அப்படிங்கிறது வந்துட்டு severe depression after the birth of a child. குழந்தை பிறந்தப்புறம் ரொம்ப மனசோர்வு, அப்போ அழுதுகிட்டே இருக்காங்க, சாப்பிடல, குழந்தைய கையில் வாங்கலை, குழந்தை மேலே அட்டாச்மெண்ட்டோ பாசமோ வரமாட்டேங்குது, பேபி ஃபீட் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் காமிக்கல, தூக்கி தூக்கி வச்சிடுறாங்க, இல்லை அவங்க அம்மா கையில் கொடுத்துட்டு முதுகு திருப்பி படுத்து தூங்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப பயப்படுறாங்க, நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னா போஸ்ட்பார்ட்டம் சைக்கோசிஸ், போஸ்ட்பார்ட்டம் depression கேட்டகரியில் வரும். இது வந்து ஃபுல்லாக பயாலாஜிக்கல். ஸோ தன்னால் ஓவர் கம் பண்ணுறது கஷ்டம். யூஸ்வலாக இது எப்படி வெளியில் வரும் அப்படின்னா, நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க, குழந்தைங்கள கிணத்துக்குள்ளே போட்டுட்டு அம்மாவும் தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு. நீங்கள் கேர்ஃபுல்லாக அந்த குழந்தைங்களோட ஏஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மொதல் குழந்தை 7 வயசு, அடுத்த குழந்தை 3 வயசு, லாஸ்ட் வந்து பேபியாக இருக்கும், 1 இயர்க்கும் கம்மியாக கை குழந்தையாக இருக்கும். ஸோ அந்த போஸ்ட்பார்ட்டம் depression டைமில் இருந்திருப்பாங்க. ஸோ பேபியும் கிணத்துல போட்டுட்டு அவங்க அப்படி அந்த ஒரு விபரீத முடிவுக்கு வந்துடுவாங்க. இது ட்ரீட் பண்ணுறது ரொம்ப அவசியம். ட்ரீட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. சாதாரண anti depressants, anti psychotic medication, short term தன்னை சீக்கிரமாக நல்லாகக்கூடிய நல்ல ரிசல்ட் கூடிய ஒரு கண்டிஷன் இது. பட் என்னென்னா கண்டுபிடிக்கப்படாமல் அன்டயக்னோஸ்டாக இருக்கும். ஸோ அவேர்னஸ் இருக்கிறது முக்கியம். போஸ்ட்பார்ட்டம் depression பேபி பிறந்த உடனே ஃபியூ வீக்ஸ்குள்ளே ஸ்டார்ட் ஆகலாம். நல்ல மனசோர்வு, depression வரும் அந்த சமயம்.
அந்த டைமில் ஹஸ்பண்ட் அண்ட் ஃபேமிலியோட சப்போர்ட் எந்த அளவுக்கு தேவை மேம்?
யூஸ்வலாக ஹஸ்பண்டோட ரோல் வந்து சப்போர்ட்டிவ் ரோல் தான். ஹஸ்பண்ட் அண்ட் ஃபேமிலி பீப்புள் வந்துட்டு அந்த லேடிக்கு சைக்காட்ரிக் ஹெல்ப் கிடச்சப்புறம் அடிக்வேட் ஸ்லீப்புக்கும் அடிக்வேட் நியூட்ரிஷனுக்கும் ஹெல்ப் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சாப்பாடு ஹெல்ப் தான். சுற்றி எப்பயுமே நம்ம ஊரில் இருப்பாங்க ஆட்கள், சுற்றி ஹெல்ப் கிடைச்சா போதும், புரிஞ்சுக்கிட்டா போதும். ரொம்ப அழுகுறாங்க அப்படின்னா மந்திரிச்சு விட்டு அந்த மாதிரி பண்ணாமல் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் வாங்கி கொடுத்தா அதுவே போதும் அவங்களுக்கு.
மேக்ஸிமம் எத்தனை குழந்தைங்களுக்கு அப்புறமா இந்த போஸ்ட்மார்ட்டம் depression?
யூஸ்வலாக ஃபஸ்ட்டு பேபிலே வரலாம். யூஸ்வலாக ப்ரைமின்னு சொல்கிற ஃபஸ்ட்டு பேபிக்கில் தான் நிறைய வரும். Sometimes family history of psychiatric illness இருந்துச்சுன்னா போஸ்ட்மார்ட்டம் பீரியடில் ஃபஸ்ட் டைம் கிளம்பலாம். வந்துருச்சு ஒரு தரம் போஸ்ட்மார்ட்டம் சைக்கோசிஸ்னால் எவ்ரி ப்ரெக்னென்சி ரிப்பீட் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ ஸ்பேஸிங்கன்னு சொல்லுவோம். ஒரு 3 to 4 years ஒரு ஒரு குழந்தைக்கு நடுலையும் இடைவெளி விட்டுட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தூங்குறாங்களா, நல்லா இருக்காங்களா, அந்த மென்டல் ஹெல்த் மேலே அவங்க மனசு எப்படி இருக்குன்னு ஒரு கண்ணு வச்சுக்கணும். ஸோ சைக்கியாட்ரிஸ்ட் அண்ட் அப்ஸ்டிட்டிஷியன் ரெண்டு பேருமே சேர்ந்து பார்க்குறது இது நல்ல ரெக்கவரி இருக்கும். ஆனால்
பிஎம்எஸ் மென்ஸ்ட்ரல் டைமில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் பற்றி பேசலாமா?
ஓகே, அதுவுமே நான் ரெண்டாக பிரிக்கிறேன். ப்ரீமென்ஸ்ட்ரல் சின்ரோம்ங்கிறது காமன். இது வந்து பீரியட்ஸ் வர சமயத்துக்கு ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி ஒரு டிஸ்டர்ப்டு ஸ்லீப்போ, மூட் அவுட்டோ, அழுகையோ இருக்கிறது பிஎம்எஸ் ரொம்ப காமன். இதுக்கு தனியாக ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்லாம் ஒன்றும் இல்லை. 80% ஆஃப் ஃபீமேல்ஸ்க்கு இருக்கும். இதுக்கு தீர்வு என்னென்னா, எல்லா சைல்ட் பேரிங் ஏஜில் இருக்கிற விமென், அதாவது மெனார்கி டு மெனப்பாஸ், ஒரு 12 வயசுலேருந்து ஒரு 45 வயசோ அந்த பீரியட் ஸ்டார்ட் ஆகி முடிகிற டைமுக்குள்ளே இருக்கிற எல்லா லேடிஸும், கேர்ள்ஸ் அண்ட் லேடிஸ், பீரியட் ட்ராக்கிங்னு ஒரு ஃபினாமினா இருக்குது. அது பெரிய வித்தையெல்லாம் கிடையாது. எப்போ வந்துச்சுன்னு எங்கேயானும் கொஞ்சம் கிறுக்கி வச்சுக்கோங்க, ஒரு கேலண்டர்லேயோ இல்லை இதுக்குன்னே ஆப் வச்சுருக்காங்க, பீரியட் ட்ராக்கர்னே ஆப் இருக்குது. ஸோ எழுதி வச்சாலும் சரி, எப்போ ஸ்டார்ட் ஆகுது, உங்கள் சைக்கிள் எப்படி அப்படின்னு. சில பேருக்கு 25 டேஸ், சில பேர்த்துக்கு 28, சில பேர்த்துக்கு 32 டேஸ்க்கு ஒரு வாட்டி. ஸோ உங்கள் பீரியட் எப்போ வரப்போகுதோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி மண்டையை பிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு அளவுக்கு நார்மல். ப்ரீ மென்ஸ்ட்ரல் டிஸ்ஃபோரிக் டிஸார்டர்னு இதோட சிவியர் கேட்டகரி இருக்குது. அது என்னென்னா சூசைடல் தாட்ஸ் இருக்கும், ரொம்ப அழுகை இருக்கும், சண்டை போட்டு தீத்துருவாங்க, எதுக்கு கத்துறாங்கன்னே தெரியாது. அந்த தொட்டாச்சினிங்க மாதிரி எதுக்கு எடுத்தாலும் கோவம் வரும், எதையானு போட்டு உடைக்கலாமா, கோலம் வெறியாக இருப்பாங்க. பீரியட் வந்தோன்னே கொஞ்சம் டக்குன்னு அமைதி ஆயிடுவாங்க. இந்த பேட்டர்ன் தான் எவ்ரி மந்த் கத்திக்கிட்டே இருக்காங்கன்னா கண்டிப்பாக இது ஹார்மோன் சேஞ்சஸ்னால. ஸோ இவங்களுக்கு வந்து மெடிசன்ஸ் ஹெல்ப் பண்ணும். இவங்களுக்கு சைக்காட்ரிக் ஹெல்ப்பும் கொஞ்சம் கவுன்சிலிங் இப்படி இருக்கும், சரியாயிரும் அப்படின்னு சொல்லணும், அவ்வளோதான். எதுக்கு சரி பண்ணணும்னா ரிலேஷன்ஷிப்ஸ் டேமேஜ் ஆயிரும். இது பயாலாஜிக்கல் ஹார்மோன் குழப்படினால வர மூட் சேஞ்சஸ் எவ்ரி மந்த் வரும் அப்படின்னு தெரியாமல் ஸ்கூலுலேயோ வேலை பார்க்குற இடத்துலையோ கல்யாணம் பண்ணி இருக்கிற வீட்லேயோ சண்டை கோழின்னு பேர் வாங்கிடுவாங்க. ரிலேஷன்ஷிப் ரொம்ப டேமேஜ் ஆயிரும். ஏன்னா பீரியட் வரதான் போகுது எவ்ரி மந்த், மாதம் மாதம் கத்திக்கிட்டு சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. இதனால தான் வீட்டில் இருக்கவங்களுக்கு புரியலன்னா தேவையில்லாத கெட்ட பேர், அந்த சமயம் பார்த்து எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ண முடியாமல் இருக்கும். நிறைய இந்த மாதிரி லாஸஸ் இருக்கும். ஸோ இது புரிஞ்சுக்கணும், அவேர்னஸ் இருந்தால் ஹெல்ப் இருக்குது.
ஓகே மேம், சைல்ட்ஹுட்டில் நடந்த ஒரு அப்யூஸாக இருக்கலாம், மேபி ஒரு ஹராஸ்மெண்ட்டாக இருக்கலாம். அதுலேருந்து 10 to 15 years ஆனாலும் சில பொண்ணுங்களால் வெளியில் வரவே முடியலை. அந்த அளவுக்கு அந்த ட்ராமா ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது. அதுலேருந்து எப்படி மேம் ஓவர் கம் பண்ணி வர்றது?
இது வந்து ரிப்ரெஸ்ட் மெமரிஸ்ன்னு சொல்லுவாங்க. சம்டைம்ஸ் ரொம்ப வலிக்குது அப்படின்னா, இல்லை நமக்கு வேண்டாதது, இப்போ நம்ம பிளாக் போடுறோம்ல, ஃபோனில் பிடிக்கலை அப்படின்னா பிளாக் போடுறோம்ல, நம்ம பிரெயினுக்கு பிளாக் போட தெரியும். ஸோ வேணாத memories, painful memories, upsetting memories எதுக்கு பிளாக் போடுது பிரெயின்? அந்த மெமரிஸ் அப்படியே பிளாக் போடுது. ஏன் அப்படின்னா அன்றாட வாழ்க்கை ஓடணும்ல, இதுவே யோசிச்சுட்டு இதுவே உட்காந்து அழுதுகிட்டே இருந்தால் சர்வைவலே முடியாது. ஸோ சர்வைவல் டெக்னிக் மாதிரி, டிஃபென்ஸ் மெக்கானிசம் மாதிரி மெமரிஸ் சப்ரெஸ் ஆகலாம். சில சமயம் அந்த கஷ்டப்பட்டு அமைக்கி வச்ச மெமரிஸ் வந்து திடீர்னு ட்ரிகர் ஆகும். அந்த பர்சன் அப்யூசரை பார்க்குறப்பையோ, இல்லைன்னா திருப்பி இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ரிப்பீட் ஆகிறப்பையோ, இல்லை சம்மந்தம் இல்லாமல் ஏதோ சினிமா பார்த்துட்டு இருக்கப்ப அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரப்பையோ மெமரிஸ் ட்ரிகர் ஆகும். இவங்களுக்கு என்ன அப்படின்னா, நம்ம ஊரில் இது அப்யூஸ் வந்து சில்ட்ரனுக்கு மேல் அண்ட் ஃபீமேலுக்கு நடக்கும். யார்கிட்ட போய் சொன்னால் நம்புவாங்களா? அதுக்கப்புறம் சேஃப்டி இருக்குமான்னு தெரியாது. நம்ம ஊரில் என்னென்னா, கெட்ட பேருக்கு பயந்துட்டு அந்த சைல்டு வாயை அடைக்க தான் ட்ரை பண்ண, வெளியில் சொல்லாத, வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு அப்யூசரை காப்பாற்றிடுவாங்க. அது ஒரு மாமாவாக இருக்கலாம், பெரியப்பாவாக இருக்கலாம், எதிர்த்த வீட்டு தாத்தாவாக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம். அவங்க எல்லாமே சமூகத்தில் கொஞ்சம் ஒரு அந்தஸ்து உள்ளவங்களாகவும் கொஞ்சம் ஏஜ் பவரோடு இருக்கவங்க தான் தைரியமாக அப்யூஸ் பண்ணுவாங்க. சைலன்ஸ் தான் இதை எனேபிள் பண்ணுது. எல்லாரும் அமைதியாக வந்து மூடி மூடி மறைக்க பார்க்க பார்க்க நிறைய பிள்ளைங்க அஃபெக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு குழந்தை சொல்லுதுன்னா உட்காந்து கேளுங்க, அப்படி இருக்காது, பொய் சொல்லாதன்னு மிரட்டி அடித்து சைலன்ஸ் பண்ணிடாதீங்க, கேளுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நியூஸ் வருது, நீங்கள் டீச்சிங் ஃபீல்டில் இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு பேரண்ட்டாக இருக்கலாம், உங்கள் பொண்ணோ பையனோ சொல்கிறாங்க இந்த மாதிரி எனக்கு யாரோ தேவையில்லாமல் தொடுறாங்க, என்னை டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொன்னால், நாம் அந்த வேலிடேஷன் சொல்லுவோம், நம்பணும். நம்ம முதல்ல கேட்கணும், என்ன ஏதுன்னு எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணணும், அப்புறம் ப்ரொடெக்ட் பண்ணணும், திருப்பி அந்த சுச்சுவேஷனுக்குள்ளே போகாமல் பார்க்கணும். அதுக்கப்புறம் இப்போ சட்டம் நல்லா இருக்குது, கம்ப்ளைண்ட் பண்ணணும். இல்லைன்னா இதனால் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க.
ரீசன்ட் டேஸில் இப்போ நிறைய இஷ்யூ கேள்விப்படுறோம். லைக் ஒரு பொண்ணாக இருக்குது, அந்த பொண்ணை ரேப் பண்ணுறாங்க, மர்டர் பண்ணுறாங்க அப்படின்னு. இந்த மாதிரி இருக்கிறப்போ அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு மேல் சைல்டுக்கு என்ன சொல்லி வளர்த்துறது, ஒரு கேர்ள் சைல்டு இருக்குது அப்படின்னா ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸில் நம்ம என்ன சொல்லி வளர்க்கணும்?
என்ன சொல்லி வளர்க்கக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். என்ன சொல்லி வளர்க்க வேணாம்னா, நீ ஆம்பளை பையன் என்னன்னாலும் பண்ணலாம், அந்த கான்செப்டில் வளர்க்க வேணாம். நீ பொம்பளை பிள்ளை என்ன பண்ணாலும் ஓன் தப்பு, நீ தான் பத்திரமா இருக்கணும். இந்த கான்செப்ட் எப்போ பார்த்தாலும் ஒரு விக்டமும் ஒரு வில்லனும் இதே மாதிரியே ரொம்ப ஜென்ரேஷனாக இந்த பண்ணிட்டோம். இந்த சிஸ்டம் நல்லா இல்லை, எல்லாருக்குமே பாதிப்பு தான். ஸோ இப்படி வளர்க்க வேண்டாம். எப்படி வளர்க்கலாம்னா, ஈக்குவாலிட்டி இதில் மட்டும் நான் சொல்வேன் எப்படின்னா, ரெஸ்பெக்டும் ஒரு கைண்ட்னஸும் எல்லா ஜீவராசிக்குமே, அது ஆம்பளையோ பொம்பளையோ கைண்டாக இருக்கணும், மரியாதையாக இருக்கணும். உங்களோட வயசில் பெரியவங்கனாலும் சரி, சின்னவங்கனாலும் சரி, வாயில்லாத ஜீவனாலும் சரி, மனநோயாளினாலும் சரி, மரியாதையும் அன்பும் இருக்கணும். இது வீட்டிலேருந்து தான் நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். எத்தனை லா வந்தாலும் சரி, வீட்டிலேருந்து டீச்சிங் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ கைண்ட்னஸ் வீட்டு இருக்கிறவங்களுக்குள்ள ரெஸ்பெக்டும் கைண்ட்னஸ் பார்த்து வளர்கிற பிள்ளைங்க இந்த மாதிரி வெளியில் போய் யாரையுமே துன்புறுத்த மாட்டாங்க. ஸோ அந்த துன்புறுத்த வேண்டாம். கன்சென்ட்டுன்னு இன்னொன்று இருக்குது, இஷ்டம் இல்லைன்னா தொடக்கூடாது. இது எல்லாமே எல்லாரும் சேர்ந்து தான் சொல்லிக் கொடுக்கணும். இப்போ மீடியா பீப்புள் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கலாம். ஸ்டாக்கிங்கு, ஹராசிங், பொம்பளை பிள்ளைகளை பாடாப்படுத்துறது, பின்னாடியே விரட்டிட்டு போனால் லவ் வந்துரும்னு இது புதுசு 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 இல்லை, ஸ்டூபிட் கான்செப்ட்ஸ் நிறைய எடுக்கிறாங்க. கொஞ்சம் எல்லாரும் சேர்ந்து மாறினா நல்லாயிருக்கும். மென்னோட டைம் இப்போ ஆக்சுவலாக அவங்க டிசைட் பண்ணணும் விமனை வாழ விடுறதுக்கு. ஸோ எப்படி சொல்ல, விமனை சேஃப்டி பண்ணி பொத்தி பொத்தி வச்சுக்கிட்டே இருக்கலாம், வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சுட்டே இருக்கலாம். ஆனால் இது நல்லா இல்லைல்ல இந்த உலகம். ஒரு செட்டு பயத்திலே வாழ்ந்துட்டு ஒரு செட்டு ஃப்ரீயாக. ஸோ 7 மணிக்கு மேலே பசங்களை வெளியே விடாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.